திருச்சிற்றம்பலம். வேல்விவரு வில்வளைக்க நங்கை விரலுக்கிற குமர செல்வனை பெற்ற திறம் போற்றி. இப்ப நம்ம பார்க்க போறது பதினொன்னாவது TIRUVILAIYAADAL, உக்கிரபாண்டியன் திருஅவதார படலம். சோமசுந்தர கடவுளும் மீனாட்சி அம்மையாரும் பல ஆண்டுகள் வந்து பாண்டிய நாட்டை நல்லா ஆண்டு வந்தாங்க. ஒரு நாளைக்கு வந்து அம்மையார் வந்து நாயகனை பார்த்து வந்து சொல்றாங்க, நம்மளோட சந்திரவம்சம் இதுக்கப்புறம் அப்படி விளங்குறதுக்காக வந்து ஒரு சற்புத்திரனை நீங்க அருள வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க வேண்டுதல் வைக்கிறாங்க. சிவபெருமான் சிவபெருமானும் அவ்வாறே ஆகட்டும் அப்படின்னு சொல்லி தன்னோட நெற்றிக்கண்ணில இருந்து தோன்றும் முருகனை அழைத்து, கருப்பம் எய்தாது அந்தமில் உயிரும் ஞாலமனைத்தையும் ஈன்ற தாயாம் சுந்தரவல்லி தனபால் தோன்றுமாளும் உள்ளம் செய்தேன் அப்படின்னு ஆணையிட்டார். மீனாட்சி அம்மையாரும் வந்து சேடியார் விருப்பத்திற்கிணங்க வந்து கர்ப்பமுற்றவள் போல நடித்தாங்க. மாதந்தோறும் வேத விதிப்படி சடங்குகள்லாம் செய்யப்பட்டன. கடைசியா ஒரு திங்கட்கிழமை அன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரத்தை அன்னைக்கு திருக்குமரன் உதயம் ஆனார். பெருமானும் அக்குமரனுக்கு உக்கிரகுமாரன் அப்படின்னு சொல்லி பேர் வச்சாங்க. குழந்தையும் வளர்ப்பிறை சந்திரனை போல நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து வந்தார். உரிய காலங்கள்ல அவங்களுக்கு எல்லா சடங்குகளையும் செஞ்சாங்க. கல்வி கேள்விகள் வித்தை, வில்வித்தை, வாள்வித்தை, யானை ஏற்றம், குதிரை ஏற்றம் முதலியவற்றிலும் நல்ல சிறந்த விளங்குறபடி எல்லாமே அவங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. பெற்றோர்களும் வந்து இவருக்கு ஒரு கல்யாணத்தை செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவருக்கு பட்டாபிஷேகம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் வச்சிருந்தாங்க. மக்கள் புகழ் சுந்தர பேர் மாமுடி தங்கணி தங்கத்தணிந்த சொக்கனருள் உக்ரசூதன் வளர்ந்தான் அம்மானை, சொக்கனருள் உக்ரசூதன் வளர்ந்தான் ஆமாகில் உக்கிரருக்கு தாயார் உயர்ந்தவரோ அம்மானை, உயர்ந்த மலை பெண்ணென போற்றுவார் அம்மானை. திருச்சிற்றம்பலம்.